வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agricultural machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் டெலிவரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ மில்கிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபிக்ஸ்டு டைப்பு. இது ஃபிக்ஸ்டு டைப்புங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து 1 HP motor வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஆயில் பம்ப் வந்துடும். உள்ளேயே ஆயில் அட்டாச்சபிளாக இருக்கிற பம்ப் வந்துடும். உங்களுக்கு 2 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் மாற்றினா போதும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது 6 HP petrol engine வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 25 litre bucket set, SS bucket set வந்துடும். அது இல்லாமல் லிட்டு பார்த்தீங்கன்னா full and full SS lid வந்துடும். இது கிளஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது 240 cc cluster. இந்த கிளஸ்டர் மட்டுமே 2.5 கிலோ வெயிட் வரும். இந்த கிளஸ்டர் மட்டுமே 2.5 கிலோ வெயிட் வரனால என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த கிளஸ்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இப்படி மடங்கிக்கும். நாலுமே இது நாலுமே மடங்கிக்கும். இது மடியில் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது எப்போவுமே வந்து உங்களுக்கு லாக் வந்து ஈஸியாக மடங்கிக்கிறனால லேடிஸ்லாம் வந்து ஈஸியாக இதை மாட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் அதே மாதிரி எல்லாமே இந்த லாக்கில் தான் இருக்குது. இது ஆன் ஆஃப் லாக்கு. இது ஆன் ஆஃப் லாக் வந்துடும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மில்க் ஓஸ் வந்துடும். அதில் ப்ரஷ் ஷீட்டும் கொடுத்துருவோம். இது ஷெல்லு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஷெல்லு வந்துடும். அது இல்லாமல் இந்த லைனர் பார்த்தீங்கன்னா 27 mm லைனர் கொடுத்துருக்கோம். இந்த 27 mm லைனர் போகிறப்ப என்னென்னா உங்களுக்கு வந்து சின்ன காம்பாக இருந்தாலும் பெரிய காம்பாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது பல்சேட்டர் மாடல் மசாஜ் டைப். இது வந்து க்ளீனிங் ப்ரஷ்ஷும் கொடுத்துட்றோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆன் ஆஃப் லாக் இந்த கிளஸ்டர் யூனிட்லேயே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மில்க் டியூப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ்ஷு கொடுத்துருவோம். அதே மாதிரி இந்த லைனர் டியூப்பை க்ளீன் பண்ணுறதுக்கும் ப்ரஷ் கொடுத்துருவோம். இது வீக்லி ஒன்ஸ் வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது பெட்ரோல் இன்ஜினிங்னால வந்து உங்களுக்கு வந்து கரண்ட் வந்து இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து பெல் டிரைவ் மூலியமாக வந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து 1 ஹவருக்கு வந்து 1 லிட்டர் பெட்ரோல் கன்சியூம் பண்ணும். இதோட முக்கிய இதே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆயில் பம்ப். உள்ளேயே பார்த்தீங்கன்னா ஆயில் அட்டாச்சபிளாக வந்துடும். இது 400 ml oil பிடிக்கும். நீங்கள் 1 லிட்டர் ஆயில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 8 மாதத்துக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது ஒரு மெயின். அதே மாதிரி நீங்கள் வந்து இதில் டெய்லியும் ஆயில் போகுதா இல்லைங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணுங்கிறதே இல்லை. அதெல்லாம் 1 HP motor கொடுத்துருவோம். நீங்கள் அதே மாதிரி ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பெட்டு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். எதுக்குன்னா நம்ம ஹை ப்ரெஷர் பம்ப் நீங்கள் மாட்டில் வந்து ஷெட்டுக்கு வந்து மாட்டை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா இங்கே அட்டாச் மட்டும் பண்ணோம் அப்படின்னா இந்த மோட்டர்லேருந்து இந்த ஹை ப்ரெஷர் பம்பை வாட்டர் ஹை ப்ரெஷர் பம்பை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் இன்ஜின்லேயும் கனெக்ட் பண்ணி இந்த ஹை ப்ரெஷர் பம்பை ரன் பண்ணிக்கலாம். இந்த ஹை ப்ரெஷர் பம்பை ரன் பண்ணுறப்போ என்னென்னா உங்கள் மாட்டு ஷெட்டை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பக்கெட்டோட கொடுக்குறோம். இதே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டபுள் பக்கெட்டோடையும் கொடுப்போம். நீங்கள் அட் அ டைமில் 2 மாடு பால் கறக்கணும் அப்படின்னாலும் அட் அ டைமில் 2 மாடு பால் கறக்கிற மாதிரி இருந்தாலும் கறந்துக்கலாம் இதுலேயே. நீங்கள் இது வந்து சிங்கிள் பக்கெட் மாடல். இது ஃபியூச்சரில் உங்களுக்கு வேணும், அடிஷ்னலாக வேணும்னாலும் இந்த மாடல் வந்து சஜஷன் வாங்கிக்கலாம், எங்கள்கிட்டயே இருக்கும். அதே மாதிரி அனைத்து கம்பெனியோட மிஷினுக்கும் நம்மளோட ஸ்பேர் வந்து சூட் ஆகும். தமிழகம் முழுவதும் டெலிவரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம்.